11 லட்ச ரூபா வண்டியை உங்களுக்காக வெறும் 7,50,000 ரூபாயில் பிராண்ட் நியூ வண்டி நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் தரோம். நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். ஏன்னா இன்ட்ரா V50 ஹெவியாக லோடு ஏற்றணும் அப்படின்ட்டு நிறைய கஸ்டமர் சென்னையிலையும் என்ன கேட்டீங்க, வெளியூர்லேயும் கேட்டீங்கன்றதுனால ரெண்டுமே பிராண்ட் நியூவாக இருக்குது. இன்டீரியர்லாம் அப்படியே சும்மா car மாதிரி கொடுத்துருப்பாங்க டாடா ஏஸ் கோல்டில். இந்த இன்டீரியர் பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்கும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 100% ஃபைனான்ஸே கிடைக்கும். வண்டி வந்து பாருங்கள். BS4 2015 ஒரே ஓனர் வண்டி உங்களுக்காக வெறும் 3,25,000 ரூபாயில் பண்ணி தரலாம். வந்து வண்டி பாருங்கள். BS4க்கும் BS6க்கும் பெரிய டிஃப்ரென்ஸே கிடையாது. இந்த டெஃபாயில் ஒன்று தான் டிஃப்ரென்ஸு. இந்த 600 ரூபா தான் அடிஷ்னலாக நீங்கள் BS4 வண்டி ஓட்டுறதுக்கும் BS6 வண்டி ஓட்டுறதுக்கும் செலவு பண்ண போகிறீங்க. கேம்பஸை விட்டு வெளியே போன அடுத்த நிமிஷமே லோடு ஏற்றி அந்த வண்டி ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்கும். அவ்வளோ புது கண்டிஷனில் தான் நம்ம வண்டியே கொடுக்குறோம். ஸோ எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்கு அப்படி ஒரு வண்டி தான் கிடைக்கும். வந்து பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் ஏஜென்சி சந்தோஷ். ஸோ நம்ம பார்த்துருப்பீங்க, நம்ம mini truck, heavy truck, load commercial vehicle எல்லாமே பண்ணுறோம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸில், சென்னையில் பைபாஸ்க்கு அப்படியே back side, Pudhunagar 5th street, Vinayagar கோயில் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் வரும். ஸோ நம்மக்கிட்ட எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிளும் இருக்குது. மினி ட்ரக்லேருந்து லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்லேருந்து ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் வரைக்கும் நம்ம எல்லா விதமான வண்டிங்களும் கொடுத்துட்டுருக்கோம். நம்ம கிட்ட நிறைய சாட்டிஸ்ஃபைடு யூசர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டி கொண்டு வந்துட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே ஒவ்வொரு விதமான வண்டி, ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டுன்னு இருப்போம். ஸோ நம்மக்கிட்ட யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள், நல்ல ஒரு புது வண்டி, ஒரு 1 இயர் யூஸ்டு, 2 இயர்ஸ், 2 வருஷம் யூஸ்டு வெஹிக்கிள்ஸ் தான் இருக்கும். எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுமே கொண்டு வருவோம். நம்ம எல்லா வண்டியுமே நம்ம கஸ்டமர்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ டாடா ஏஸ்லேருந்து இம்போர்ட்டட் இசுசு வெஹிக்கிள் வரைக்கும் மினி கமர்ஷியல் வெஹிக்கிள் என்ன வண்டி இருக்கோ நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்லையுமே எல்லாமே டாடா, அசோக் லேலண்ட், பாரத் பென்ஸ் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தரான டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வண்டியை பற்றி டீட்டெயில் வேணாலும் நான் உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம விற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு commercial vehicle, used commercial vehicle dealer நம்ம. ஸோ நம்மக்கிட்ட வாங்கிட்டு போன எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. எப்படின்னா நம்மக்கிட்ட எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே புது வண்டி தான். வாங்கி நம்ம கேம்பஸை தாண்டின உடனே அங்கேருந்து போகும்போதே ஒரு லோடு ஏற்றிட்டு தான் நம்ம கிட்டேருந்து டெலிவரி எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அப்படிலாம் தான் நம்ம கிட்டேருந்து வண்டி வாங்கிட்டு போகிறவங்க எல்லாருமே. நீங்கள் வெளியே போன, எங்கள் கேம்பஸை விட்டு வெளியே போன அடுத்த நிமிஷமே லோடு ஏற்றி அந்த வண்டியை ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்கும். அவ்வளோ புது கண்டிஷனில் தான் நம்ம வண்டியே கொடுக்குறோம். ஸோ எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்கு அப்படி ஒரு வண்டி தான் கிடைக்கும். வந்து பாருங்கள். உங்களுக்கு எல்லா வண்டியுமே நல்ல ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸோட எந்த கமிஷன் சார்ஜஸுமே இல்லாமல் உங்களுக்கு மார்க்கெட்லேயே பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Tata Ace Gold diesel BS6. So எல்லா கஸ்டமரும் என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னுமே நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஏஸ் கோல்டு டீசல் BS6, இதில் BS6 வந்து டெஃபாயில் வருது சார். அது எப்படி மெயின்டெனன்ஸை காஸ்ட்லியாக இருக்குமா? டெஃபாயில் வந்து அடிக்கடிக்கு ஊற்றணுமா? நிறைய கஸ்டமர்ஸ்க்கு புரியல. BS4க்கும் BS6க்குமே ஏஸ் கோல்டில் பர்டிகுலராக ஏஸ் கோல்டு வண்டியில் BS4க்கும் BS6க்கும் நிறைய கஸ்டமர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் தெரியல, பயப்படுறாங்க. ஒரு வேளை அதிக மெயின்டெனன்ஸ் இருக்குமா, அதிகமாக செலவு வைக்குமான்னு. ஸோ உங்களுக்காக ஒரு கரெக்டான இன்ஃபர்மேஷன் சொல்லணுமே நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் இந்த வண்டியை காமிச்சிக்கிட்டே போடலான்னு இருந்தேன். ஸோ இந்த வண்டியை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். இது 22 23 மாடல், ஏஸ் கோல்டு டீசல், 23 மாடல். So இது வந்து 2023 கடைசி 8ஆம் மாதம் வண்டி கிட்டத்தட்ட. இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்கும், பாடிலாம் பக்காவாக இருக்கும், பிராண்ட் நியூவாக இருக்கும். வண்டி வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு புது வண்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 ரூபா ஆகுது. இந்த பாடி கட்டாமல் போகிற 7,000 ரூபா கிட்ட இருக்கும் ஆகுது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் 4,90,000 ரூபாயில் நான் இந்த வண்டியை பண்ணித்தரேன். ஸோ இன்னொன்று, இப்போ இந்த டெஃப் ஆயிலை பற்றி நம்ம பேசுவோம். இந்த டெஃப் ஆயில் வந்து எதுக்குன்னா, ஆக்சுவலாக BS4க்கும் BS6க்கும் ஒரு வித்தியாசம் இந்த டெஃப் ஆயில் தான். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, BS4ல் அதிகமாக புகை வருது, பொல்யூஷன் இஷ்யூ வருதுன்றதுனால கவர்மெண்ட் BS6 நார்ம்ஸை கொண்டு வந்தாங்க. BS6 நார்ம்ஸ்க்காக என்ன பண்ணாங்க, டாடா மோட்டார்ஸில் இந்த டாடா ஏஸ் கோல்டில் உள்ள இன்ஜின்லேருந்து வர புகையை சுத்தகரித்து, அதாவது க்ளீன் பண்ணி தான் என்விரான்மெண்ட்டில் வெளியே மாசு வெளியே விடணுன்றதுக்காக இந்த டெஃபாயில் வச்சு சைலன்சரை அந்த டெக்னாலஜியில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த டெஃபாயில்னால் யாரும் ஒன்றும் பயப்பட வேண்டியதே கிடையாது. இந்த டெஃபாயில் வந்து 10 லிட்டர் டேங்க் வருது டாடா ஏஸ் கோல்டில். அந்த 10 லிட்டரை நீங்கள் ஃபுல் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் ஓடும். இந்த டெஃபாயில் ஒரு லிட்டரோட விலை வெறும் 60 ரூபா தான். 10 லிட்டரோட விலை 600 ரூபா தான். 3000 கிலோமீட்டருக்கு நீங்கள் வெறும் 600 ரூபா தான் செலவு பண்ண போகிறீங்க. BS4க்கும் BS6க்கும் பெரிய டிஃப்ரென்ஸே கிடையாது. இந்த டெஃபாயில் ஒன்று தான் டிஃப்ரென்ஸு. இந்த 600 ரூபா தான் அடிஷ்னலாக நீங்கள் BS4 வண்டி ஓட்டுறதுக்கும் BS6 வண்டி ஓட்டுறதுக்கும் செலவு பண்ண போகிறீங்க. ஆனால் இதனால் என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, BS4ஓட BS6 இந்த டெஃபாயில் வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதிகமான மைலேஜ் தருது. ஒரு லிட்டர் டீசலுக்கு அந்த வண்டி 18 தருதுன்னா இந்த வண்டி 20 தருது. நல்ல லோடு வலிக்குது. இன்னொன்று ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அந்த இன்ஜின் ரொம்ப டக டக டகன்னு ஆடும். இந்த இன்ஜின் வந்து உங்களுக்கு வைப்ரேஷனே இருக்காது. ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஸ்மூத்தாக போகும் ஒரு car மாதிரி. ஸோ BS4 வண்டி மட்டுமே கேட்குற கஸ்டமருக்கு நம்ம இந்த வீடியோவை எக்ஸ்க்ளூசிவாக போடுறோம். அது என்ன டிஃப்ரென்ஸ்னே நிறைய பேருக்கு புரியல. BS6 வண்டியை பார்த்தாலே பயப்படுறீங்க. ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது இந்த விஷயத்தில். இதுதான் வந்து இந்த டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை யாருக்கும் புரிய வைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. ஸோ உங்களுக்காகவே நான் முதல்ல உங்களுக்காக கற்றுக்கிட்டு வந்துட்டு டாடா மோட்டார்ஸோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டில் போயிட்டு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்ட்டு நான் உங்களுக்காக போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ ஒன்றும் பயப்படாதீங்க. BS6 டெஃபாயில் வண்டி நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். இந்த டெஃபாயில் மட்டும் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணி ஓட்டுனீங்கன்னா போதும். இந்த வண்டி வந்து 2023 model Tata Ace Gold diesel BS6. இந்த வண்டி வந்து பாருங்க, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்ல இருக்குது. புது வண்டி, 23 மாடல், பாடி கட்டியிருக்கு, டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி வெறும் 4,90,000 ரூபாயில் உங்களுக்காக நான் பண்ணி தரலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 100% ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டாக எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் ஒரு புது வண்டி டாடா ஏஸ் கோல்டு டீசல் 23 மாடல். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸில் அரேஞ்ச் பண்ணி தரலாம். இந்த வண்டியை வெறும் 4,90,000 ரூபாயில் உங்களுக்காக பண்ணி தரேன். இந்த வண்டி வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. புது வண்டி, சீட் கவர்லாம் கூட பிரிக்கல, அப்படியே தான் இருக்குது.
ஸோ புது வண்டி ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கணும்னா எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. ஏஸ் கோல்டு டீசல் உங்களுக்கு பிராண்ட் நியூ 23 மாடல் வண்டி வெறும் 4,90,000 ரூபாயில் பண்ணித்தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா ஏஸ் கோல்டு 5 ஸ்பீட். இது Ace gold diesel BS6 5 speed 5 gear வச்ச வண்டி. இதில் வந்து பவர் ஸ்டியரிங்கோட வரும். இது வந்து டாடா ஏஸ் கோல்டில் அடுத்த வருஷன் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா புது வண்டி வெறும் 6000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2023 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. ஃபர்ஸ்ட் எஃப்சிலாம் கூட வரல. ஹெவி சேனல் பாடி கட்டியிருக்கோம். வண்டி பெருசாக யூஸே பண்ணாத வண்டி. சீட் கவர் கூட பிரிக்கல. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பிராண்ட் நியூ வண்டி. இந்த வண்டியில் ஏஸ் கோல்டு டீசலில் 5 கியர் வச்சு நல்லா ஹெவி இன்ஜின் இருக்கும். BS6 வண்டி, டீசல் வண்டி, உங்களுக்கு நல்ல மைலேஜ் தரும். ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. புது வண்டி எடுக்கிறதுக்கு ஈக்குவலான வண்டி இது. நீங்கள் வந்து வண்டி பாருங்கள், வண்டி இப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். புது வண்டி எடுத்து பாடி கட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்போவுமே தான் கிட்டத்தட்ட புது வண்டி ஒரு வருஷம் வண்டி பாதி விலையில் உங்களுக்கு அடக்கமாக வர மாதிரி தான் நானே எடுத்துகிட்டு வருவேன். இந்த வண்டி புது வண்டி எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 7.5 லட்ச ரூபா வரும். இந்த பாடி கட்ட ஒரு 50,000 ரூபா, 8 லட்ச ரூபா பக்கம் அடக்கமாகும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் 4,99,000 ரூபாயிலேயே 5 கீர் வச்ச டாடா ஏஸ் கோல்டு டீசல் 23 மாடல் வண்டி பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 100% ஃபைனான்ஸே கிடைக்கும். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் நல்லா இருக்குது வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். நீங்கள் வண்டி பார்த்தீங்கனாலே தெரியும், இன்டீரியர்லாம் அப்படியே சும்மா car மாதிரி கொடுத்துருப்பாங்க டாடா ஏஸ் கோல்டில். இந்த இன்டீரியர் பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்கும். சீட்டு கவர் கூட பிரிக்கல, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. ஸோ ஒரு புது வண்டி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ், கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் ப்ரைஸில் எடுக்கணும்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. இந்த ஏஸ் கோல்டு டீசல் உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். வந்து வண்டி பாருங்கள், பாடி கட்டியிருக்கு. ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டு, புது வண்டி, உங்களுக்கு ஃபினான்ஸ் நல்ல ஒரு ஃபுல் நல்ல அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா. ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்க வண்டி இன்ட்ரா V50, டாட்டாவில் இன்ட்ரா V50. So உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா கும்கி யானைன்னு சொல்லிட்டு டாட்டாவை இந்த இன்ட்ரா V50 advertise பண்ணுறாங்க. ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே கேட்டிங்க, அந்த இன்ட்ரா V50 வேணும் எனக்கு நல்ல ஒரு ஹெவி லோடு ஏற்றணும், லைஃப் டாக்ஸ் வண்டி வேணும். ஸோ எனக்கு இன்ட்ரா V50 இப்போ வந்துட்டு இருக்கிறது நல்லா இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ எங்களுக்கு அந்த வண்டி எடுத்தாங்க, புது வண்டியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிங்கன்றதுனால ஸோ உங்களுக்காகவே ஒரு பிராண்ட் நியூ வண்டி எடுத்துன்னு வந்திருக்கோம். இந்த வண்டி வெறும் 3000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, 2023 அக்டோபர் மந்த் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கனாலே சீட் கவர் கூட பிரிக்கல, அப்படியே ஒரிஜினலாக புது வண்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் அப்படியே கரண்ட்டில் இருக்குது. 2 இயர்ஸ் எஃப்சி 1 இயர் இன்சூரன்ஸ்லாம் அப்படியே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் 3000 கிலோமீட்டர் ஓடின வண்டி அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு லோட் பாடி இருக்கும், ஹெவி சேனல் லோட் பாடி கட்டியிருக்கும். டயர்ஸ்லாம் அப்படியே ஃபுல் கண்டிஷன் இருக்கும். புது வண்டி ஷோரூம்லேருந்து எடுத்து பாடி கட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா புது வண்டி, உங்களுக்கு கலரும் பர்ஃபெக்டாக இருக்கும், ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. பிராண்ட் நியூ ஷோரூம் வண்டி. இந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 3 டன்னு லோடு ஏற்றி ஓட்டலாம்.
ஆர்டிஓ பாசிங்கு இந்த வண்டி வந்து 1.75 டன் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 3 டன் லோடு ஏற்றி ஓட்டலாம். பெரிய வண்டி, டீசல் வண்டி, அதுவும் லைஃப் டேக்ஸ் வச்ச வண்டினா ஒரே ஆப்ஷன் இன்ட்ரா V50 தான். உங்களுக்கு ஒரு தோஸ்து ஈக்குவலாக இல்லை படா தோஸ்த் ஈக்குவலாக டாட்டாவில் வந்த வண்டி தான் இன்ட்ரா V50. Intra V50ஓட புது வண்டியோட விலை இன்னைக்கு கிட்டத்தட்ட 10.5 லட்ச ரூபா வருது டிஸ்கவுண்ட் போக. அதுவும் இல்லாமல் இந்த பாடி கட்டணும்னாலே உங்களுக்கு 50லேருந்து 60,000 ரூபாய் ஆகும். 11 லட்ச ரூபா கிட்ட உங்களுக்கு காஸ்ட் ஆகும். ஆனால் இதே இன்ட்ரா V50 நம்ம கிட்ட உங்களுக்காக புது வண்டி 23, கிட்டத்தட்ட வெறும் ஒரு வருஷம் வண்டி தான். சீட் கவர் கூட பிரிக்கல, 3000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்ட்ரா V50 diesel 11 லட்ச ரூபா வண்டியை உங்களுக்காக வெறும் 7,50,000 ரூபாயில் பிராண்ட் நியூ வண்டி நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் தரோம். நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். வெறும் 3000 கிலோமீட்டர் ஒன்று இன்ட்ரா V50 pickup diesel. So இந்த வண்டியில் வந்து 23 9ஆம் மாதம் வண்டி, உங்களுக்கே தெரியும். இன்னும் ஒரு வருஷம் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஃபஸ்ட் எஃப்சி அப்படின்னு இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் கிளியரன்ஸோடு இருக்குது. ஸோ டயர்லாம் ஃபுல் கண்டிஷனாக இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, இது TN 52 ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்குன்னு. தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த வண்டி வேணாலும் எங்கே வேணாலும் ஓட்டலாம். சரண்டர் பண்ணி இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். நாங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிளியராக வச்சுருப்போம், டைட்டில்லாம் கிளியராக இருக்கும். நீங்கள் வந்து எந்த ஒரு அலைச்சலுமே இல்லாமல் எடுத்துகிட்டு போய் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவுக்கு தான் டாக்குமெண்ட்ஸ் கொடுப்போம். உங்களுக்கு வேணும்னா வந்து பாருங்கள். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் 80 to 90% நம்ம ஃபினான்ஸே அரேஞ்ச் பண்ணி தரலாம். எங்கேருந்து வேணாலும் வாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வண்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்காக தான் நம்ம பெஸ்ட்டான வெஹிக்கிள்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு புது வண்டியெல்லாம் வரும் அப்படின்ட்டு. ஸோ எஸ்எஸ் ஏஜென்சியில் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை விற்கணுன்றது தான் எங்களோட நோக்கமே. நல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான் எங்களோட எண்ணமே. ஸோ வந்து பாருங்கள், பிராண்ட் நியூ வெஹிக்கிள், வெறும் 3000 கிலோமீட்டர் ஒன்று வெஹிக்கிள், ரொம்ப சீப் ரேட்டு தான் இது. வந்து பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஸோ நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் சென்னையிலையும் கேட்டீங்க இன்ட்ரா V50, வெளியூர்லேயும் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ ஹெவி லோடு ஏற்றுறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல பெரிய வண்டி வேணும், லைஃப் டேக்ஸ் வண்டியாக வேணும்னு. ஏன்னா பெரிய லோடு பெரிய செக்மெண்ட்டுக்கு போகும்போது ஆனுவல் டேக்ஸில் வரும் வெஹிக்கிள்ஸ்லாம். ஆனால் இப்போ வர ரீசெண்ட் வண்டி தான் வந்து லைஃப் டேக்ஸ் வச்சு வருது. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டீங்க. உங்களுக்காகவே புது வண்டியே நாங்கள் உங்களுக்காக பெஸ்ட் ரேட்டில் தான் எப்பவுமே எஸ்எஸ் ஏஜென்சியில் கொடுக்குறோம். அதனால் இன்ட்ரா V50 ஒரு ரெண்டு வண்டியாக பார்த்து நல்ல வண்டியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து TN 11 Chennai Tambaram registration. FC இன்சூரன்ஸ்லாம் 1 year கரண்ட்டில் இருக்குது. ஒரே ஓனர் வண்டி தான். ஸோ வெறும் 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஹெவி சேனல் லோட் பாடி இருக்குது. டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. V50 diesel. So இந்த வண்டி நம்ம உங்களுக்காக புது வண்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாடிலாம் கட்டி ஆன் ரோட் கொண்டு வர 11 லட்ச ரூபா ஆகும். உங்களுக்காக V50 வெறும் 7,50,000 ரூபாயில தரலாம். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டு ஆஃபர், வெறும் 7,50,000 ரூபாயில இன்ட்ரா V50 diesel 23 model வண்டி. வந்து வண்டி பாருங்கள். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவில் பிக்சரில் பார்க்கும்போதே தெரியும். ஸோ லைட் செட்டிங்லாம் நிறைய போட்டு நல்லா பக்காவாக பாடி கட்டி டயர்லாம் பிராண்ட் நியூவாக இருக்கும். அப்படியே 4 டயரும் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். எடுத்துகிட்டு போனால் அப்படியே நீங்கள் அப்படியே லோடு ஓட்டலாம். ஒரு 4 டன் ஏற்றி ஓட்டுறவங்களுக்கு இது ரொம்ப கரெக்டான வண்டி.
ஸோ உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸ், மார்க்கெட்டில் கொடுக்க முடியாத ப்ரைஸில் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 80 to 90% உங்களுக்கு ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஸோ வண்டி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கலர் ரொம்ப நல்ல அழகான கலர், ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஸோ நீங்கள் சந்தோஷமாக டெலிவரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குது இன்ட்ரா V50யில். ஸோ ஒன்று வந்து சேலம் சங்ககிரி வண்டி, இன்னொன்று நம்ம சென்னை வண்டி. ஏன்னா இன்ட்ரா V50 ஹெவியாக லோடு ஏற்றணும் அப்படின்ட்டு நிறைய கஸ்டமர் சென்னையிலையும் என்ன கேட்டீங்க, வெளியூர்லேயும் கேட்டீங்கன்றதுனால ஸோ ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்கள் சாய்ஸ் தான், உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கோங்க. ரெண்டுமே பிராண்ட் நியூவாக இருக்குது. வண்டி பெருசாக ஓடாத வண்டி. அதுவும் இந்த வண்டி வெறும் 3000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது ஒரு 15,000 to 60,000 தான் 16,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி வெறும் 3000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ சென்னையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரி உங்கள் ப்ரிஃபரன்ஸோ வந்து வண்டி பாருங்கள். வண்டி குவாலிட்டியாக இருக்கும், புது வண்டி, டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும், புதுசாக பாடி கட்டியிருக்கு, டயர்லாம் அப்படியே பெருசு. ஒரிஜினலாக புது வண்டி எடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ எடுத்துக்கோங்க. எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் வெறும் 7,50,000 ரூபாய் 23 மாடல் இன்ட்ரா V50 pickup உங்களுக்காக பண்ணித்தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாரும் கேட்குற வண்டி டாடா ஏஸ் HD. இது 2015 மாடல், சரிங்களா? சிங்கிள் ஓனர் வண்டி. இது வந்து ஒரு கம்பெனியோட வண்டி. ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. நல்லா பக்கா கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும், 4 டயரும். ஒரே ஓனர் வண்டி, 2015 HD, ஒரே ஓனர் வண்டி. ரொம்ப ரேர், கிடைக்கவே மாட்டேங்குது. ரொம்ப விருப்பப்பட்டு கேட்குற கஸ்டமர்ஸ்க்காக நான் உங்களுக்காக ஒரு வண்டி தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த வந்து வண்டி பாருங்கள், எல்லாமே கரண்ட்டில் இருக்குது, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. BS4 2015 ஒரே ஓனர் வண்டி, உங்களுக்காக வெறும் 3,25,000 ரூபாயில் பண்ணி தரலாம். வந்து வண்டி பாருங்கள். ஸோ 15 16 மாடல் வண்டிலாம் வண்டி நல்லா இருக்க மாட்டேங்குது. நிறைய இடத்துல நான் உங்களுக்காக போய் தேடி தேடி பார்த்தோம். ஆனால் இந்த வண்டியில் இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது, பாடி நல்லா இருக்குது, ஒரே ஓனர் தான், டயர் ஃபுல் கண்டிஷன் இருக்குது, 4 டயரும், எஃப்சி இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. கண்டெய்னர் பாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் கண்டிஷன் இருக்குது. ஸோ உங்களுக்காக வெறும் 3,25,000 ரூபாயில் Ace Gold HD BS4 normal engine வச்ச வண்டி உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுக்கு எப்பவுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச வண்டி தான், Mahindra Supro mini truck diesel BS6. இது வந்து ஃப்ரண்ட் கட்டு வச்ச வண்டி. இது பேரே ப்ராஃபிட் ட்ரக்குன்னு தான் மஹேந்திராவில் விட்டுருக்காங்க. ஏன்னா நல்ல மைலேஜ் தருது வண்டி. கிட்டத்தட்ட எல்லா கஸ்டமர்ஸும் எனக்கு 25லேருந்து 30 கிலோமீட்டர் மைலேஜ் வருதுன்னு சொன்னாங்க ப்ரீவியஸாக நம்மகிட்ட வாங்கிட்டு போனவங்களாம். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் நீங்கள் என்கிட்ட ப்ராஃபிட் ட்ரக் வந்து தான் கேட்டீங்க சுப்ரோவில். ஸோ உங்களுக்காக சுப்ரோ மஹேந்திரா சுப்ரோ டீசல் எடுத்துன்னு வந்திருக்கேன். இது 22 மாடல் வண்டி, வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. புதுசாக பாடி கட்டியிருக்காங்க, ஹெவி சேனல் பாடி. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டு. ஸோ ஃபஸ்ட் FC கூட இன்னும் வரல. டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். இந்த வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும், ஏன்னா 13 இன்ச் பெரிய டயர் கொடுத்துருப்பாங்க. டீசல் வண்டி, நல்லா டாடா ஏஸ்க்கு ஈக்குவலாக ஒரு கெப்பாசிட்டி இருக்க வண்டி. ப்ளஸ் உங்களுக்கு நல்ல ஒரு car மாதிரி ஒரு புல்லிங் பவர் வேணும்னா மஹேந்திரா சுப்ரோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்க வண்டி, மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப கம்மி. நீங்கள் வந்து பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. சுப்ரோலாம் புது வண்டி கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா வருது. பாடி கட்ட ஒரு 50 ரூபா ஆகிடும், 7.5 பக்கம் வந்துடும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 4,50,000 ரூபாயில் மஹேந்திரா சுப்ரோ டீசல் 22 மாடல் வண்டி நான் உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து பாருங்கள்.
ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, புது வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர் கூட பிரிக்கல. ஸோ எல்லா வண்டியுமே ஏன்னா உங்களுக்காக பாருங்கள், எல்லாமே புது வண்டி ஷோரூமில் இருந்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. ஸோ ஒரு வெரைட்டியாக கேட்குறீங்கல்ல, அதனால வெரைட்டி வெரைட்டி வண்டிஸ் தான் இருக்குது இந்த வாட்டி. ஸோ மினி ட்ரக்கில் வந்து பாருங்கள், வந்து குவாலிட்டியாக இருக்கும், உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி, மஹேந்திரா சுப்ரோ டீசல். இந்த வண்டிக்கு வந்து எப்பவுமே நல்ல ரீவேல்யூ இருக்க வண்டி. ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருஷமாக மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்க வண்டி. ஒரு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நீங்கள் ஒரு இனிஷியல் ஒரு 30 ரூபாலேருந்து 50 ரூபா போட்டிங்கனாலே போதும், மீதி அமௌண்ட் நம்ம உங்களுக்காக ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். ஸோ வந்து பாருங்கள், 22 model Mahindra Supro diesel profit truck, 22 model, FC இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில், புதுசாக லோடு பாடி கட்டியிருக்கு. வெறும் 20,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. வந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு நம்ம 30 to 50,000 நீங்கள் இனிஷியல் பண்ணிங்கன்னா போதும், மீதி ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.